Welcome to Kavisa Lifestyle. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சின்ன tourvlog தான் பார்க்க போகிறோம். நாங்கள் ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ தான் டூரை பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கோம். டூருக்கு உண்டான சாப்பாடு தான் லெமன் ரைஸ். அது மோஸ்ட் ஃபேவரட் எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும். அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எல்லாம் ரெடி ஆகிடுச்சுன்னா கிளம்ப தான் கிளம்பிடுவோம். எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஜங்ஷனுக்கு தான் போகணும். ஜங்ஷன் போகிறதுக்கு தான் ஆட்டோக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆக்சுவலாக நாங்கள் டூ வீலர்லேயே போயிடலான்னு பிளான் பண்ணோம். சரி, எல்லாம் இருக்கிறதுனால பத்தலைன்னு ரெண்டு ஆட்டோவாக புக் பண்ணி ஜங்ஷனுக்கு போயிட்டோம். பசங்களுக்குலாம் தான் செம்ம எக்ஸைட்மெண்ட். நான் குழந்தைங்களா இருந்த டைமில் போனதுக்கப்புறம் இப்போது எங்கள் குழந்தைங்கள தான் நாங்கள் இப்போ டூர் கூப்பிட்டு போகிறோம். எல்லாருமே ரொம்பவே எக்ஸைட்டடாக இப்போ கிளம்பிட்டுருக்கோம். பசங்களுக்கெல்லாம் ட்ரெயினில் போகணுன்னு ரொம்ப ஆசை. ஸோ அதனால தான் நாங்கள் ட்ரெயினே பிளான் பண்ணிட்டோம். ட்ரெயின் வந்துருச்சு. ட்ரெயின் வந்து ப்ளாட்ஃபார்மில் அந்த சத்தத்தை கேட்கும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் என்னங்க, அவ்வளோதான், ட்ரெயின் வந்தாச்சு. நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணதுன்னு அக்கா தங்கச்சிலாம் சாப்பிட ரெடி ஆகிட்டாங்க ஒரு பக்கம். இந்த பக்கம் ஜென்ஸ் எல்லாம் ஒரே என்ஜாய்மெண்ட்டு. அவங்கள தனித்தனியாக நாங்கள் ஸ்ப்ளிட் ஆகிக்கிட்டோம். லேடிஸ்லாம் ஒரு பக்கம், ஜென்ஸ்லாம் ஒரு பக்கம் அப்படின்னு அவங்கவுங்க என்ஜாய்மெண்ட்டு தனித்தனியாக இருந்துச்சு. ஏன் எங்களுக்கு இவ்வளோ எக்ஸைட்மெண்ட்னா, நாங்கள் குழந்தைங்களா இருந்ததுக்கப்புறம் எங்கள் குழந்தைங்கள கூட்டிகிட்டு எல்லாத்துக்கும் ஒரே டைமில் அமையிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை ஒரு பெரிய ஃபேமிலியில். ஸோ அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்டு தான் எல்லாத்துக்கும். பசங்களுக்கெல்லாம் ட்ரெயினில் வந்தது தான் என்ஜாய்மெண்ட். டூர் பற்றிலாம் அவங்களுக்கு சுத்தமாக தெரியல. கரெக்டாக டைம் டுவெல் தேர்ட்டி. நாங்கள் ஓவர் எக்ஸைட்மெண்ட்டில் கரெக்டான ட்ரெயினை பிடிக்க முடியல. ஸோ கும்பகோணம் டு நாகப்பட்டினம், நாகப்பட்டினம் டு velankanniக்கு பஸ்ஸில் தான் வந்தோம். வந்தோடனே ரூம்லாம் செக்இன் பண்ணிவிட்டு நேராக பீச், ஃபஸ்ட்டு பீச். ஸோ அங்கே வந்துட்டோம். என்ன தான் ஒரு டூராக கன்சிடர் பண்ணி velankanni வந்தாலும் டிவைன் பிளேஸ்க்கு வந்தால் அந்த டிவைன் எனர்ஜி கண்டிப்பாக கிடைக்குங்கிறது இங்கே ரொம்பவே ரியலைஸ் பண்ணோம். அப்படி நேராக பீச்சுக்கு வந்துட்டோம். ஃபஸ்ட் டைம் லட்டு கடலை பார்த்ததுமே லட்டு ரொம்பவே பயந்துட்டான். மற்ற எல்லா குட்டீஸும் ஜாலியாக உள்ளே இறங்கி விளாண்டாங்க. லட்டுக்கு அந்த பயம் போகவே இல்லை. அவங்க சித்தப்பா மாதிரிலாம் எவ்வளவோ கம்பல் பண்ணி பயத்தை போக்க ட்ரை பண்ணாங்க. பயத்தை போக்கவே முடியல. அவன் பயந்துக்கிட்டு அங்கேயே நின்றுட்டு அப்படியே ஒடியான்ட்டான். நானும் ரொம்ப பயந்த ஆளு தாங்க. அவ்வளோதான், கடலுக்குள்ளெல்லாம் இறங்கவே இல்லை. அப்புறம் கடலில் எல்லாருமே நல்லா குளிச்சுட்டு வந்துட்டோம். இங்கே ஒரு குட்டி ரைட் மாதிரி இருந்துச்சு. இங்கே லட்டு, கண்ணம்மா, ஆதி இவங்கெல்லாம் சின்ன ரைட் பண்ணாங்க. பண்ணதுக்கு இந்த ரைட் முடிச்சுட்டு ஒரு குட்டி ஷாப்பிங் மாதிரி பண்ணிட்டு ரூம் போயிட்டோம். ஸோ ஏர்லி மார்னிங் வந்ததுனால செம்ம டயர்டு. ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ சர்ச்சுக்கு தான் வந்துட்டுருக்கோம். இந்த சர்ச்சில் வந்துட்டு கேண்டில்ஸ் வச்சுட்டு அப்படியே நாங்கள் புது மாதா கோயிலுக்கு தான் வந்தோம். இந்த வியூ பாருங்களேன், செமையாக இருக்கும் பார்க்கவே.
அது இந்த ஈவினிங் டைமில் இந்த லைட்டிங்ஸ் சர்ச் அழகாக இருக்குல்ல. அப்படியே நம்ம கூட வந்த நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸும் ஆப்போசிட்டில் கேண்டில்ஸ் வச்சுட்டு எல்லாம் இப்போ தான் எல்லாம் ஒருத்தவங்களாம் வெளியே வந்துட்டுருக்காங்க. இப்போ அடுத்து வந்துட்டு அந்த புதுக்கு மாதா கோயிலுக்கு தான் உள்ளே போக போகிறோம். புது மாதா கோயில் போயிட்டு ப்ரேயர்ஸ்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் வெளியே வந்தோம். வந்துட்டு இப்போ அடுத்து வந்துட்டு சுற்றி உள்ள மற்ற சர்ச்சுக்கெலாம் தான் போக போகிறோம். இங்கேயும் காணிக்கை செலுத்துகிற இடம் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இந்த இடம் தான் அது. எல்லாம் பண்ணிவிட்டு வெளியே வந்தாச்சு. அப்புறம் பக்கத்துலேயே இந்த ரெண்டு பிரதர்ஸை பற்றி நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இப்போ தான் அவங்க நியூவாக பிரதராக இருக்காங்க. ஸோ ஒரே ஹக்கிங்லேயே தான் இருக்கிறாங்க. சின்ன பசங்க, சிக்ஸ் மந்த் டிஃப்ரென்ஸ் தான் ரெண்டு பேர்த்துக்கும். ஸோ இப்போ தான் அவங்களுக்கு விவரம் தெரியுறதுனால ரொம்ப அட்டாச்ட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் இந்த சர்ச்சுக்கு தான் வந்தோம். உள்ளே வந்துட்டு ஃபாதர்ஸ் நமக்கு வந்து பிளெஸ்ஸிங்ஸ் பண்ணிட்டு எல்லாம் பண்ணாங்க. அப்புறம் அதை முடிச்சுட்டு வெளியே வந்துட்டோம். நாங்கள் வெளியே வந்துட்டு இப்போ அடுத்து பழைய மாதா கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்துட்டோம். இங்கே வந்து வே வேண்டுதல் நிறைவேற்றினவங்க செய்கிறதுக்கான பிளேஸ் இது. இங்கே எல்லோரும் முட்டி போட்டு போவாங்க வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னு. நாங்கள் அப்படியே ரூம் போயிட்டோம். செம்ம டயர்டு. இது மறுநாள் காலையில் தான் மீன் எடுக்கிறதுக்காக மீன் ஏலம் விடுவாங்க. அந்த பிளேஸ்க்கு போயிட்டு மீன் வாங்கிட்டு வந்தோம். பாறையும் சீரா மீனும் வாங்கிட்டு வந்தோம். அம்மாவே சமைச்சிட்டாங்க. பாறை மீனை வறுவல், சீரா வந்துட்டு ச குழம்பு வச்சிட்டோம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எல்லாமே நல்லா சாப்பிட்டோம். ஒரு புது அனுபவமாக இருந்துச்சு. என்னோடய ஃபஸ்ட் டூர் நல்லபடியாக அமைஞ்சிச்சு. அப்புறம் ரூம் பற்றி கண்டிப்பாக சொல்கிறேன். ரூம் கன்வீனியண்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் சாப்பிட்டு முடிச்சோன்னே ஒரு சின்ன ஷாப்பிங் முடிச்சுட்டு வேகமாக வந்துட்டோம். வந்தோடனே evening five o'clock train சொன்னாங்க. ஸோ ரொம்ப லேட் ஆகிடுச்சின்னு நாங்கள் ஜீப்லேயே வந்துட்டோம். பஸ் ஏறி போகிறதுக்கெலாம் டைம் இல்லைன்னு. பட் அந்த கேப்லேயுமே நாங்கள் வந்து நாகப்பட்டினத்தில் கருவாடு கம்மியான விலையில இருந்துச்சு. ஸோ இங்கே கம்மி ரேட்டுன்னு சொல்லி கருவாடு வாங்கிட்டு ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். வந்து அங்கே டிக்கெட் எடுக்க ரொம்ப லேட். இந்த ட்ரெயினுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் டேரெக்ட் கவுண்டரில் எடுக்காமல் ஆன்லைனில் தான் டிக்கெட் புக் பண்ணி அவசர அவசரமாக எடுத்துகிட்டு வெளில வந்துட்டோம். ரயில்வே ஸ்டேஷனில் உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்து பார்த்தா செம்ம கும்பல். கண்டிப்பாக ட்ரெயினை பிடிக்கிறது கஷ்டம்னு கன்ஃபார்மே ஆகிடுச்சி. ட்ரெயினும் வந்துருச்சு. அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த ட்ரெயினில் ஏற முடியல, செம்ம கும்பல். ஸோ நெக்ஸ்ட் டைமில் ட்ரெயினில் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெயிட் பண்ணோம். வெயிட் பண்ண கேப்பில் எல்லாத்துக்கும் பசி எடுத்துருச்சு குட்டீஸ்களுக்கெலாம். ஸோ அம்மா எல்லாத்துக்கும் அவங்களுக்கு சாப்பாடு சர்வ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் அந்த கேப்பில் ஸ்னேக் அண்ட் லேடர், லூடோ இதெல்லாம் விளாண்டுக்கிட்டு இருந்தோம். இது இப்படிலாம் அமையும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லைங்க. எல்லாமே ஒரு புதுவித அனுபவம் தான். ஆனால் எல்லோரும் கூட சேர்ந்து இந்த மாதிரி ஒரு ட்ராவல் பண்ணுறது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அப்புறம் ட்ரெயின் ஏறி அடித்து பிடிச்சி எப்படியோ ட்ரெயினில் இடம் பிடிச்சி வந்துட்டோம். ஒரு வழியாக night eleven o'clock Trichy வந்து சேர்ந்தாச்சு.
இவங்க தான் அக்கா. இவங்க நான் ஃபோட்டோ எடுக்கிறேன்னு நினச்சிட்டு போஸ்ட் கொடுத்துருந்தாங்க. பட் நான் வீடியோ தான் எடுத்துகிட்டு இருந்தேன். அவ்வளோதாங்க, இந்த trip வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. எல்லோரும் இனிமேல் அவங்க வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். ரொம்ப சேடாக இருந்தாலும் நல்லா தான் இருந்துச்சு. எல்லாம் கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட்டு விலாகில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய். ஸோ இந்த சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.